முன்பெல்லாம் விஜயலதா, விஜயலலிதா, இது விஜயகலா. இந்த விஜயகலா மேடையிலே பேசுகிற பொழுது மகேஸ்வரனுடைய கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக, மகேஸ்வரனுடைய பாதையிலே செல்வதற்காக மந்திரம் சொல்கிறது. மகேஸ்வரனுடைய கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக, மகேஸ்வரனுடைய பாதையிலே செல்வதற்காக. நானும் யோசித்து யோசித்து பார்த்தேன். என்னுடைய சின்ன மூளைக்கு ஒன்றுமே தென்படவில்லை. யார் இந்த மகேஸ்வரன்? தங்கச்சி திருப்ப திருப்ப மகேஸ்வரன் என்று சொல்கிறாளே, யார் இந்த மகேஸ்வரன்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயகர், இலங்கையின் பிரதமர், ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சுடப்பட்டு அடுத்த நாள் மரணம் அடைந்தார். சுட்டது தல்துவ சோமராமதேரு, ஒரு பௌத்த பிக்கு. அவர் இறந்தார். தகநாயக பிரதமராக வந்தார். ஆட்சி நீடிக்க முடியவில்லை. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. ஒரே நாளில் முதல் முதலாக இலங்கையிலே தேர்தல் நடந்தது. அறுபதாம் ஆண்டு பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த தேர்தல் களத்திலே சிபிடி சில்வா தலைமையிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி களமிறங்கிய பொழுது மீண்டும் அரசியலுக்கு வந்த டட்லி சேனநாயக்க, முன்னாள் பிரதமர், முன்னாள் யூஎன்பி பிரதமர், ஐக்கிய தேசிய கட்சி அணிக்கு தலைமை தாங்கினார். தள்ளாடி கொண்டிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் ஆதரவை காப்பாற்றுவதற்காக அக்கட்சி தலைவர்கள் திருமதி பண்டாரநாயகாவிடம் ஓடினார்கள். ஸ்ரீமாவோ மேடையேறினார். அழுத கண்ணீருடன் ஸ்ரீமாவோ பேசினார். அவர் என்ன பேசினார்? காலஞ்சென்ற எனது கணவர் பண்டாரநாயகாவினுடைய கொள்கைகளை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். காலஞ்சென்ற எனது கணவர் பண்டாரநாயக விட்டு சென்ற அந்த இடத்திலிருந்து தொடர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும். காலஞ்சென்ற எனது கணவர் என்ன எந்த லட்சியத்திற்காக மாண்டாரோ அந்த இலட்சியத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். வரிக்கு வரி காலஞ்சென்ற எனது கணவர், காலஞ்சென்ற எனது கணவர். நடிகை விஜயகலா என்ன சொல்கிறார்? மகேஸ்வர், மகேஸ்வர், மகேஸ்வர். எந்த காரணத்துக்காக விஜயகலாவினால் மகேஸ்வரன் மகேஸ்வரன் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது? எது அவரை தடுக்கிறது? புத்தி உள்ள மனிதர்கள் நீங்கள் கண்டுபிடிப்பதை நான் உங்களிடமே விட்டுவிடுகிறேன். இவர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் மக்களுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். எத்தனை தாய்மார்களை, எத்தனை சகோதரிகளை, எத்தனை ரஜினிகளை, எத்தனை கிருஷாந்திகளை, எத்தனை கோடேஸ்வரிகளை, எத்தனை சாரதாம்பல்களை எங்கள் தமிழினம் தனது விடுதலை போராட்டத்திலே ஆகுதியாக கொடுத்திருக்கிறது. அவர்கள் சிதைக்கப்பட்டார்கள், சின்ன பின்னப்படுத்தப்பட்டார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆட்சி, இவையெல்லாம் தொடர்ச்சியாக அரங்கேறிய விடயங்கள். இப்பொழுது பெண்களின் வலி எனக்கு தெரியும், எனக்கு வாக்களியுங்கள். எங்கள் சகோதரிகளை, தாய்மார்களை முட்டாள்கள் என்று நினைக்கிறாரா நடிகை விஜயகலா என்று நான் கேட்க விரும்புகிறேன். எத்தனை தாய்மார்கள் போராளிகளை பறிகொடுத்து விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். இதே ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியின் காரணமாக நடந்த விடயம். எத்தனை தாய்மார்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்திலேயே தங்கள் பிள்ளைகள் காணாமல் போன காணாமல் போனதன் விளைவாக இப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்திலே ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற வேறுபாடு கிடையாது. எனவேதான் மானமுள்ள தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய ரெண்டு பிரதான எதிரிகளை இங்கே இந்த நாட்டிலே எனக்கு முன்னாலே பேசிய அன்பிற்குரிய அண்ணன் சிவஞானம் அவர்கள் தேசிய கட்சிகள் என்ற வார்த்தையை பாவித்தார். அவர் மன்னிப்பார் என்று நம்புகிறேன். இவர்கள் எல்லாம் தேசிய கட்சிகள் அல்ல, சிங்கள பௌத்த இனவெறி கட்சிகள். தேசிய கட்சிகள் என்றால் நீங்கள் டாக்டர் விக்ரமா கருணாரட்னவின் கட்சியை தேசிய கட்சி என்று அழையுங்கள். அப்படியான சில சின்னஞ்சிறிய இடதுசாரி குழுக்களை இங்கே யாழ்ப்பாணத்திலே போட்டியிடுகிறார் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய அவருடைய தலைமையிலான கட்சியை தேசிய கட்சி என்று அழையுங்கள். இந்த ரெண்டு பிரதான சிங்கள இனவெறி கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பாடம் புகட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த ரெண்டு கட்சிகளில் எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அந்த கட்சியின் அரசின் வாலில் அல்லது காலில் தொங்குவதையே வழக்கமாக்கி கொண்டு வந்திருக்கிறார். சமீப காலம் வரையிலே பழக்கமாக்கி கொண்டு வந்திருக்கிற நண்பர் டக்ளஸ் தேவானந்தாவின் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் நீங்கள் மீண்டும் முறையான பதிலடி கொடுக்க வேண்டும். ஒரு விடயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. பேச்சை நிறுத்துவதற்கு முன்னால் நான் அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த வடமாகாண சபை தேர்தலிலே நீங்கள் திட்டவட்டமான தீர்ப்பினை வழங்கினீர்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஆசனங்களில் இரண்டை தவிர மிகுதி அனைத்தையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வென்றெடுத்தது. ரெண்டே ரெண்டு ஆசனங்கள், இரண்டே ரெண்டு ஆசனங்கள் மாத்திரம்தான் வெற்றிலை சின்னத்துக்கு கிடைத்தன. அப்பொழுது வெற்றிலை சின்னத்திலே நண்பர் தேவானந்தாவினுடைய இபிடிபி கட்சியும் போட்டியிட்டிருந்தது. வெற்றி ஈட்டிய அந்த ரெண்டு நபர்களும் ரெண்டு வேட்பாளர்களும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்று அழைக்கப்படுகிற இபிடிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் கமலேந்திரன், மற்றவர் சார்ல்ஸ். ஆனால் சார்ல்ஸ் மாகாண சபைக்கு போக முடியவில்லை, போனது அங்கஜன். காரணம் என்ன தெரியுமா நண்பர்களே? கொழும்பிலிருந்து சண்டியன் மஹிந்த ராஜபக்ஷ தொலைபேசியில் பேசினார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அவர் சொன்னார், லுக்கிய பாருன் டக்ளஸ், இதொன்றும் நீர் உம்முடைய பலத்திலே வென்றெடுத்ததல்ல, எங்களுடைய வாக்குகளும் உங்களுடைய வாக்குகளும் சேர்ந்துதான் இந்த ரெண்டு ஆசனங்கள். எனவே பிப்டி பிப்டி, ஐம்பதுக்கு ஐம்பது, ஒன்றை நீ வைத்துக்கொள், மற்றதை என்னிடம் விட்டுவிடு. இப்படி பறித்தெடுக்கப்பட்ட ஆசனத்திலே வெட்கமின்றி போய் உட்கார்ந்திருக்கிற அங்கஜன் ராமநாதன் தன்னுடைய விளம்பரங்களை சொல்கிறார். திறமை இருக்கிறது, தகுதி இருக்கிறது, யார் யாருக்கோ எல்லாம் வேலை கொடுத்தேன், ஆனால் மாகாண சபை உறுப்பினராக இருக்கிறேன், அதிகாரங்கள் இல்லை, என்னை எம்பி ஆக்குங்கள், நான் அமைச்சராகிறேன். எந்த மைத்ரிபால சிறிசேனவை தோற்கடிக்க முயன்றாரோ அதே மைத்ரிபால சிறிசேனவனுடைய பெயரை சொல்லி அவர் வாக்கு கேட்கிறார். மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதி ஆக்கியது எமது மக்களுடைய வாக்குகள். ஞாபகம் இருக்கட்டும் தம்பி அங்கஜன் ராமநாதன். இந்த நிலையில் இறுதியாக ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தம்பி கஜேந்திரகுமார் தொடர்பிலே. அவர் இருக்க வேண்டியது எங்களுடைய அணியில், அவர் எங்களுக்கு எதிராக களம் அமைத்திருக்கிறார். போர்க்களம் என்று வந்தால், யுத்தத்திற்கென கோடு கிழிக்கப்பட்டால், எதிரணியில் அண்ணன் இருந்தால் என்ன, தம்பி இருந்தால் என்ன, அம்மா இருந்தால் என்ன, அக்கா இருந்தால் என்ன, மாமன் இருந்தால் என்ன, சித்தப்பா இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்று. மகாபாரதம் அதைத்தான் சொல்கிறது. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையிலே அதைத்தான் சொன்னார். எங்களுக்கு எதிராக தமிழ் மக்களினுடைய வாக்குகளை உடைப்பதற்காக அதிபுத்திசாலி கஜேந்திரகுமார் தலைமையிலே ஒரு அணி களமிறங்கி இருக்கிறது. அவர் ஏன் அதிபுத்திசாலி என என்னால் வர்ணிக்கப்படுகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்க போகாதீர்கள், சண்டியன் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருக்கட்டும், அப்பொழுதுதான் எங்களுடைய பிரச்சனை தொடர்ந்து உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கும் என்று மிக திறமையாக சிந்தித்த அதி புத்திசாலி. இவர்களுடைய அரசியல் தலைமை ஏற்றால் என்ன நடக்கும்? குழந்தை பிள்ளைக்கு கூட தெரியும், கை சூப்புற குழந்தை பிள்ளைக்கு கூட தெரியும், மஹிந்த ராஜபக்ஷவை தொலைப்பதுதான், அரசியலிலே தொலைப்பதுதான் தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலே செய்யக்கூடிய ஆகக்கூடிய காரியம் அல்லது ஆக குறைந்த காரியம். இது கூட தெரியாத அல்ல தெரிந்திருந்தும் அதற்கு மாறான நிலைப்பாட்டை எடுத்து மக்களுக்கு பிழையான தவறான வழிகாட்டுதலை கொடுத்த ஒரு அணி தமிழ் மக்களாலே முற்றாக நிராகரிக்கப்பட வேண்டும். விஷ பரீட்சை செய்வதற்கு இதுவல்ல நேரம். இன்னும் ஒரு கேள்வி. நான் ஒரு சட்டத்தரணி, பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு பல வருடங்களாக ஆஜராகி வந்திருக்கிறேன், பெரும்பாலும் சட்ட உதவியாக. கடந்த நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை கூட நான் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்திற்கு போக வேண்டியிருந்தது. இங்கே பிரச்சாரம் ஐந்து மணிக்கு நான் அனுராதபுரம் போய் கொண்டிருந்தேன். அனுராதபுரம் விமான தளத்தை தாக்கியதாக ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசியலிச குடியரசு சட்டமா அதிபரினால் பயங்கரவாத தடை சட்டத்தில் இரண்டாம் பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ஒரு சங்கார இளைஞனுக்காகவும் ஒரு சுன்னாகத்தைச் சேர்ந்த இன்னும் ஒரு இளைஞனுக்காகவும் வாதாடுவதற்காக நான் சென்றேன். இதுவரை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே கருப்பு கோட்டை போட்ட தம்பி கஜேந்திரகுமார் இந்த பதினாலு வருஷங்களிலே பதினாலு வினாடிகளாவது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அல்லது அவசர கால சட்ட விதிகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தமிழ் இளைஞனுக்காக, யுவதிக்காக அல்லது தமிழ் மகனுக்காக நீதிமன்றத்திலே தோன்றியிருக்கிறாரா? என்ன காரணம்? என்ன காரணம்? அரசியல் அரங்கிலே பாராளுமன்றத்திலே எங்களுக்காக வாதிடுவேன், போரிடுவேன் என்று வாக்குகள் கேட்கிறீர்களே, நீதிமன்றத்தில் வாதிட உங்களுக்கு துணிவில்லை, தெம்பில்லை, திராணி இல்லை. இதைத்தான் நான் கேட்கிறேன். தனிப்பட்ட கோபம் ஒன்றும் கிடையாது. தம்பி அரசியலுக்கு வர வேண்டும் என்று அக்கா திருமதி குமார் பொன்னம்பலம் அவர்களிடம் இரண்டாயிரம் ஆண்டிலே கேட்டவன் நான். முதலிலே அவரை வருமாறு கேட்டேன். அவருடைய வீட்டிலே தமிழ் கட்சிகளின் கூட்டம் நடைபெற்ற பொழுது அவர் கூட்டத்திற்கு வரவில்லை. கூட்டம் முடிந்த பிறகு வாகனத்திற்காக முற்றத்திலே காத்திருந்த வேளையில் அக்காவோடு நான் உரையாடினேன். அவரை நீண்ட காலமாக எனக்கு தெரியும். அவர் சொன்னார், ஸ்ரீ, எனக்கு அரசியலிலே அக்கறை இல்லை. அப்படியானால் நான் சொன்னேன், தம்பியை கொண்டு வாருங்கள் அக்கா, பார்க்கலாம். தம்பி இரண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் தேர்தலில் போட்டியிடவில்லை, இரண்டாயிரத்தி ஒன்றிலே வந்தார். அவர் எங்களோடு இருக்க வேண்டியவர். காலம் வரும், தலைமை பதவிக்கு அவசரப்படக்கூடாது. எனக்கு கல்யாணம் கட்டிவை என்று எந்த இளைஞனும் பெற்றோரை கேட்கக்கூடாது. அது பெற்றோர்களுக்கு தெரியும், அண்ணன்மார்களுக்கு தெரியும், அக்காமார்களுக்கு தெரியும். அது மாதிரி எந்த இளம் யுவதியும் கல்யாணம் கட்டிவை என்று பெற்றோரையோ மற்றோரையோ கேட்கக்கூடாது. அரசியல் தலைமைக்கு இன்றைக்கு ஆசைப்படுகிறார்கள். கேவலம் ஜனாதிபதி தேர்தலில் என்ன செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கவில்லை. இவர்களை நம்பி வாக்கு போட்டால் என்ன நடக்கும்? நான் அதிகம் பேசக்கூடாது. பின்னாலே கர்ஜிப்பதற்கு வளர்ந்து வரும் ஒரு இளஞ்சிங்கம், இளம் புலி கஜதீபன் காத்திருக்கிறார். நானும் இன்னும் ரெண்டு மூன்று கூட்டங்களிலே உரையாற்ற வேண்டும். இது எங்களது மண், எங்களது தமிழ் மண், எங்கள் தமிழீழம். இது இரண்டாக ஸ்ரீலங்கா என்று என்கிற என்று சிங்கள பெரும்பான்மையினர் கூறுகிற நாட்டை, இலங்கை தீவை இரண்டாக வெட்டி பிளந்து எங்கள் தமிழீழத்தை ஒரு சுதந்திர நாடாக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு பல கசப்பான படிப்பினைகளுக்கு பிறகு ஒற்றுமை மட்டுமே எங்கள் பலமாக எஞ்சியிருக்கும் வேளையிலே, ஜதார்த்தத்தின் அடிப்படையிலே எங்கள் தமிழீழம் ஒரு சுயாட்சி மாநிலமாக பூரண பொறுப்பு வாய்ந்த அதிகாரங்களை கொண்ட ஒரு சுயாட்சி அரசனை கொண்ட ஒரு மாநிலமாக வேண்டும் என்று நாங்கள் கோருவோம். நாங்கள் உறுதியாக நின்றால், உறுதியாக நின்றால், விடாப்பிடியாக நின்றால் அதை சாதிக்க முடியும். அதற்கு தேவை ஒற்றுமை. ஆயுதம் கொடுத்தவர்கள், விடுதலை புலிகளை வீழ்த்துவதற்காக கை கொடுத்த வெளிநாடுகள், யுத்தத்தின் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் செய்தது என்ன என்பதை நன்றாக தெரிந்து கொண்ட நிலையிலே இன்றைக்கு தமிழ் மக்கள் சார்பிலே அக்கறை காட்டுகின்றனர். இதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்கு எங்களுக்கு தேவை ஒற்றுமை, ஒரே கொடி, ஒரே தலைமை. இதுதான் எங்கள் நிலை என்பதை இந்த தேர்தலிலும் மீண்டும் நிலைநாட்டுங்கள். யாருக்கு விருப்பு வாக்கு போடுகிறீர்கள் என்பதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என்னையும் கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள் பத்திலே ஒன்றாக. நீங்கள் யாருக்காவது போட்டு தொலையுங்கள், அது உங்களுடைய உரிமை. இந்த பத்திலே ஒன்றும் தேராது என்று கருதினால் வீட்டுக்கு மட்டும் புள்ளடி போட்டு விட்டு விட்டு விடுங்கள். ஆனால் வீட்டுக்கு போடுங்கள், வீட்டு சின்னம். நீங்கள் ஒற்றுமையாக வாக்களித்தால் ஏழு ஆசனங்களை வென்றெடுக்கும். எங்களுக்குள்ளே, வேட்பாளர்களுக்குள்ளே விருப்பு வாக்குகளுக்காக இருக்கிற போட்டி ஆரோக்கியமானது. இந்த போட்டிதான் மக்களை பெருமளவிலே வாக்களிக்க தூண்டுவதற்கான இன்னொரு காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த போட்டி தொடர வேண்டும். நமது மக்கள் விழிப்போடு, வேகத்தோடு, விவேகத்தோடு இந்த தேர்தலிலே துடிப்போடு வாக்களிக்க வேண்டும். நாங்கள் ஒன்றுபட்டு நிற்போம். எங்கள் அடிமை விலங்குகள் உடையும் என்கிற உறுதியோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு நியமனம் கிடைத்துள்ளது என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அதன் பிரகாரம் என்னுடைய பிரச்சார கூட்டத்தில் நான் என்னை என்னை பற்றி அறிமுகம் செய்வதற்கு தேவையில்லை என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் முன்னர் பேசியவர்கள் நிறைய விடயங்களை இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதன் பிரகாரம் நான் ஒரு பெண் வேட்பாளராக ஏன் நியமிக்கப்பட்டிருக்கின்றேன் என்பதை என்னை குறிப்பிட்டு சொல்லாமல் நம்முடைய சட்டத்தரணி அவர்கள் அழகாக கூறிவிட்டு போயிருக்கிறார்.
அவர்கள் அன்று குறிப்பிட்டுக் கொண்டு கூறிக்கொண்டிருந்ததை நான் இதால் போன வழியில் கேட்டுக்கொண்டு சென்றேன்.
எல்லோருக்கும் செல்ல.
நான் முள்ளிவாய்க்காலுக்கு போய் என்னுடைய இறந்த உறவுகளுக்காக விளக்கேற்றி விட்டு வந்திருக்கின்றேன் என்று அந்த அம்மையார் வாய் கூசாமல் நெஞ்சு அழுத்தத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார் உங்களிடம் வாக்கு கேட்பதற்காக. அம்மையார் அவர்கள் முள்ளிவாய்க்காலில் நாம் எப்படி செத்தோம் என்பதை பற்றி பேச சொன்னால் பேசுவாரா? இந்த மேடையில் எம்முடைய அந்த உணர்வை அவரால் கூற முடியுமா? அந்த இடத்தில் நின்றாரா? எப்போ அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அவர் தன்னுடைய வாழ்நாளில் எப்பவுமே கண்டிருக்க மாட்டார். ஆனால் அந்த உணர்வை சுமந்தவளாக, அந்த மக்களோடு ஒன்றித்திருந்தவர்களாக, அவர்களின் காயங்களுக்கு விடுதலை புலியால் அளிக்கப்பட்ட தற்காப்பு பயிற்சி, முதலுதவி பயிற்சி, அதன் வாயிலாக உதவி செய்த ஒருத்தியாக இந்த இடத்தில் நான் கூறுகிறேன். அந்த விஜயகலா மகேஸ்வரி அம்மா அவர்கள் அந்த இடத்திற்கு விளக்கு செல்வ கொளுத்த போவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? தை மாதம் எட்டாம் தேதி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மஹிந்த ராஜபக்சாவை வீழ்த்தி மைத்திரி ஐயாவை ஜனாதிபதியாக்கிய.